ஹாய் ஆல், தாய்லாந்தில் ஒரு குகைக்குள்ளே பதிமூணு மாணவர்கள் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்றது தெரியும் நமக்கு. இந்த ஸ்டோரி ஏற்கனவே பார்த்தாச்சேம்மா, இப்போ ஏம்மா அந்த கதையை சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு சில பேர் மறந்துருப்பாங்க. இதில் இன்னொரு விஷயம், எவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாற்றப்பட்டாங்க அப்படின்ற கதை தெரியும். பட் அந்த பதினெட்டு நாட்கள் அந்த குகைக்குள்ளே இருட்டா பகலா இல்லாமல் வெளிச்சம் வெறும் சின்னதாக டார்ச் லைட் மட்டும்தான் அவங்க வச்சுருந்தாங்க. சாப்பாடு இல்லாமல் எந்தவித இதுவுமே இல்லாமல் அது என்ன எத்தனை நாள் போயிருக்குன்னு கூட தெரியாத அளவுக்கு அந்த நாட்களை எப்படி கடத்துனாங்க அவங்க, எப்படி அந்த அளவுக்கு அவங்க நம்பிக்கையாக இருந்தாங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்களே இப்போ ஒரு இருட்டு ரூமில் தனியாக மாட்டிக்கிட்டீங்க, எப்படி இருக்கும் உங்களுக்கு ஃபீல் பண்ணுங்கள். அது சாதாரண ஒரு ரூமாக தான் இருக்கும். ஆனால் அந்த இருட்டறையில் நம்ம மாட்டிக்கிட்டோம்னா நமக்கு பல கற் கற்பனைகள் வரும். நம்ம அந்த பயத்திலே என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஆல் அவுட் ஆகிடுவோம் இல்லையா? மோஸ்ட் ப்ராப்ளி அப்படி தான் நடக்கும். ஆனால் பதினெட்டு நாட்கள், அதுவும் எல்லாமே சின்ன பசங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பதிமூணு பாய்ஸும் வந்து ஃபுட்பால் பிளேயர்ஸ். இவங்க எல்லாம் இவங்களுக்கு ஒரு கோச் இருக்கார். அவர் சின்ன பசங்க பையன்தான், ஆனால் வெல் மெச்சூர்டு. அவருக்கு வந்து ஓரளவுக்கு meditation, இந்த யோகா இந்த மாதிரிலாம் தெரியும். ஸோ அவருடைய கட்டுப்பாட்டின் பேரில் தான் இந்த பசங்கள்லாம் இருக்காங்க. இவங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தோஷம், ஏதாவது நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்களாம், அந்த கேவுக்கு போயிடுவாங்க, அந்த குகைக்கு போயிடுவாங்களாம். ஸோ அந்த மாதிரி அந்த டீமில் இருந்த ஒரு பையனுக்கு பிறந்த நாள், அதனால் அதை என்ஜாய் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்கெல்லாம் வெட்டிட்டு இவங்க போய் அங்கே என்ஜாய் பண்ணுவாங்களாம். அது அது மட்டும் இல்லாமல் நியூ மெம்பர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அந்த கேவ், அந்த குகையோட வ செவுத்து பகுதியில் வந்து அந்த பேரையும் எழுதிட்டு வருவாங்களாம். எப்பொழுதுமே வந்து கொஞ்சம் தூரம் உள்ளே போயிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு ஒன் ஹவர் அப்படின்ற போது வெளில வந்துடுவாங்களாம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா அந்த குகைக்குள்ளே போகிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா நவம்பர் டு ஏப்ரல்குள்ளே தான் அந்த குகைக்குள்ளே என்ட்ரன்ஸ் அலௌடு. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா மான்சூன் ரெயின்ஸ் அந்த மாதிரிலாம் வரும், அதனால் not allowed. ஆனாலும் இவங்க வந்து அடிக்கடி போன இடம் தானே அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணுறதுக்காக இவங்க போயிருக்காங்க. போய் கொஞ்ச நேரத்தில் இவங்கள சைக்கிள், இவங்களுடைய பொருட்கள் எல்லாம் அந்த கேவுக்கு வெளியிலே, அந்த குகைக்கு வெளியிலேயே நிறுத்தப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இவங்க உள்ளே போனவங்க கொஞ்சம் தூரம் உள்ளே போக ஆரம்பித்தோடனே நல்லா இருட்டு சூழ்ந்திருக்கு. அவங்கக்கிட்ட ஒரு சின்னதாக டார்ச் லைட்டும் வச்சுருந்துருக்காங்க எல்லாருமே. அஃப்கோர்ஸ் குகைக்குள்ளே போகும்போது கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்கும்னு அந்த லைட்டும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. என்ன நடக்குதுன்னே தெரியாமல் கொஞ்சம் நேரம் நல்லா இருந்தவங்க திடீர்னு வெளியில் பார்த்திங்கன்னா கிளைமேட்டிக் சேஞ்சஸ் ஆகிருக்கு. மழை வந்து அடித்து தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிருக்கு. அந்த குகை வழியாக உள்ளே என்டர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பயங்கரமான தண்ணி, அதாவது சேறு மண் கலந்து அந்த தண்ணி போகும்போது க்ளீனாக ஒரு வழியே தெரியல. ஆக்சுவலி அவங்க வந்து குகையோட என்ட்ரன்ஸ் பக்கம் வர வேண்டியவங்க அந்த தண்ணி வரதை பார்த்துட்டு பார்த்துட்டு உள்ளே இன்னும் குகைக்குள்ளே உள்ளே டீப்பராக போயிட்டு அது வரைக்கும் கடவுள் புண்ணியத்தில் ஒரு இடம் இருந்திருக்கு. கொஞ்சம் மேடான அந்த ம அந்த குகை பகுதியிலே கொஞ்சம் மேடான ஒரு பகுதி, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அந்த மேட்டு பகுதியில் உட்காந்துருக்காங்க.
ஆனால் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது, அவங்களுக்கும் நாட்களும் போயிட்டே இருக்குது. ஒரே இருட்டு, சுற்றிரி இருட்டு, எதாக இருந்தாலும் டச் பண்ணி தான் தெரியும். அந்த நேரத்தில் அவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். இவங்க குகைக்குள்ளே தான் இருக்காங்கன்னு வெளியில் தெரியணும், அதுக்கு வந்து இந்த மழையை நிற்கணும், மக்கள் வந்து அதை காப்பாற்றணும், இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அவங்க உள்ளே உட்காந்தவங்க மாட்டிக்கிட்டாங்க. ஸோ அவங்க பேரண்ட்ஸ், அந்த பையனோட பேரண்ட் அவங்க பர்த்டே கொண்டாடுறதுக்காக கேக்லாம் வெட்டி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் பையனை காணாமேன்னு சொல்லிட்டு அங்கே போய் கேட்கும்போது, கிரவுண்டில் கேட்கும்போது தான் இவங்கெல்லாம் குகைக்கு போயிருக்கிறது வெளியில் வருது. ஸோ குகைக்கு போய் பார்க்கும்பொழுது சைக்கிள், அவங்க பொருட்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் பசங்களை காணோம். அப்போ உள்ளே தான் இருக்காங்க, இன்னும் வெளியில் வரல, அதனால திங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் போயிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்புறம் rescue team, local rescue team வந்து பார்க்குறாங்க. இது வந்து வேலைக்காகாது, ஏன்னா மழை அடித்து உள்ளே தண்ணி போய்க்கிட்டே இருக்குது. அதனால் ஒன்றுமே பண்ண முடியல. மூணு நாள் மழை அடித்து அடித்து ஒன்றும் பண்ண முடியல. வெளியில் அந்த தண்ணியை வந்து வெளியில் எடுத்தால் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு ரூட் கிளியராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பம்ப் பண்ணியும் தண்ணியை வெளியில் எடுத்திருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த கேவுக்குள்ளே போகிற வழி வந்து எல்லாமே சரிசமமாக அப்படியே ஒரு ஆள் நடந்து போகிற மாதிரிலாம் இருக்காது. ஒரு இடத்துல ரொம்ப குறுகி உடம்பை சாய்ச்சி இப்படி படுத்து அப்படி தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதில் தண்ணி போகும்பொழுது ரொம்பவே கொடுமையாக இருந்திருக்கு. எந்த வழியில் போகிறோம் அப்படின்றதே தெரியாது. ஸோ எக்ஸ்பர்ட்ஸ், டைவ் பண்ணுற எக்ஸ்பர்ட்ஸ் மட்டும்தான் அதுக்குள்ளே போக முடியும். அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்கியூ டீம் யோசித்தாங்க. சரி ஓகே, மேலேருந்து குகைக்கு மேலேருந்து ஏதாவது வெளியில் ஹோல்ஸ் வச்சு ஏதாவது என்ட்ரி என்ட்ரி பண்ண முடியுமா, இல்லை சென்சார்லாம் பொருத்தி ட்ரோன் மூலயமா அந்த பசங்க எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியுமா, லொக்கேட் பண்ண முடியுமா, இப்படி பல விஷயங்கள் வந்து ஆராய்ஞ்சிட்டு வராங்க. பட் எதுவுமே ஒர்க் ஆகலை. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் அவங்களுடைய ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு தடையாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஃபைனலி வந்து seventh day ஒரு எயித்து டே ஒரு டைவர் டைவர் நல்லா எக்ஸ்பர்ட்டான டைவர்ஸ் வெளிநாட்டிலேருந்துலாம் வந்திருக்காங்க. ஸோ அவர் போய் ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டு ரொம்ப அந்த இடுக்குகள்லாம் இது பண்ணி அவங்களுக்கே மூச்சு விடுறதே சிரமம் தான். அந்த ஆக்சிஜன் சிலிண்டர் பாதி வழியிலே காலி ஆகிடும். ஸோ அவங்க ரெண்டு மூணு சிலிண்டர்ஸ் இருந்தால் தான் ஃபுல்லாக அவங்க போகவே முடியும். ஸோ அவ்வளோ சிரமப்பட்டு அவங்க போய் பார்க்கும்பொழுது அங்கே குரூப் ஆஃப் பசங்க உட்காந்துருக்கும் பொழுது அப்பா வேறு லெவலில் நம்மளையும் பார்க்கறதுக்கு ஒரு ஜீவன் வந்துச்சு ஒரு வெளிச்சத்தோடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க கண்ணில் அப்படி ஒரு ஹாப்பினஸ். எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரெஸ்கியூலேருந்து இந்த டைவர் கேட்குறாரு. அப்போது அந்த பசங்க தேர்ட்டீன் மெம்பர்ஸ்ன்னு ஸ்ட்ராங்காக சொல்லும் பொழுது very good, you are stronger stronger அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அந்த வாய்ஸையும் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஒரு எட்டு நாள் ஒம்பது நாள் கழித்து நம்மளையும் ஜீவன் ஒரு ஜீவன் வந்து காப்பாற்றுது அப்படின்னும் பொழுது அவங்க அது வரைக்கும் எப்படி உயிரோடு இருந்தாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி இல்லையா? ஸோ அந்த குகைக்குள்ளே மழை தண்ணி வடி வடிஞ்சு வடிஞ்சு சொட்டு சொட்டாக அந்த தண்ணி வருதுல்ல, அந்த ஒரு ட்ரிப் ஆஃப் வாட்டர் தான் அந்த பசங்க ட்ரிப் பண்ணி டிப் பண்ணி டிப் பண்ணி அதில் தான் உயிர் வாழ்ந்திருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் அந்த பையனுடைய பர்த்டேன்றதுனால அவங்க எடுத்துகிட்டு போன கொஞ்சம் ஸ்நாக்ஸு, கேக்ஸு அங்கே உள்ளே போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போனது தான். அதை வச்சு தான் கொஞ்சம் சர்வை பண்ணியிருக்காங்க. இன் அடிஷன் டு that மீதி ரெஸ்ட் ஆஃப் the நாட்களை எப்படி கழிச்சாங்க அப்படின்னா, அவங்க கோச் ரொம்ப யங் கோச் தான். அவர் வந்து meditation சொல்லி கொடுத்துருக்காரு. ரொம்ப சீக்கிரமாக எல்லாரும் பதட்டப்படாதீங்க, அமைதியாக பதட்டப்பட்டிங்கன்னா நம்மளுடைய எனர்ஜி எல்லாம் லாஸ் ஆகிடும், அதனால் படுத்துக்கோங்க, அமைதியாக இருங்க, காமாக இருங்க, உங்கள் உங்கள் மைண்ட் வந்து பீஸாக இருக்க இருக்க நல்லதே நடக்கும் அப்படின்ற மாதிரி ஹோப் கொடுத்து அவங்கள எல்லாமே எல்லா டைமும் meditation பண்ண வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன நல்ல விஷயங்கள் பண்ணீங்க, சந்தோஷமாக என்னென்னலாம் பண்ணீங்க அதை யோசிங்க அப்படின்னு சொல்லி ட்ரெயின் அப்பும் பண்ணியிருக்கார். ஸோ பசங்க எல்லாம் கண்டிப்பாக ஒரு பதட்டம் வரும்ல, அப்பா அம்மாவை பிரிஞ்சு ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் மேலே ஆகுது. பட் கோச் கொடுத்த அந்த அட்வைஸின் பேரில் அவங்க உட்காந்து மெடிடேட் பண்ணி சந்தோஷமான விஷயங்களை பேசி அந்த மாதிரி அவங்க வந்து குட் தாட்ஸை மட்டும் வைப்ஸை மட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி universe அங்கே வேலை செஞ்சுருக்கு. எவ்வளோ கஷ்டமான இதுவாக இருந்தாலும் டைவர்ஸ் அங்கே போய் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ அடுத்து எப்படி ரெஸ்கியூ பண்ணுறது அப்படின்னு பெரிய ஒரு போராட்டமாகவே இருந்திருக்கு. அவங்க டைவர்ஸ் கூட வந்து நீந்தி வரணும், அது பாசிபிள் கிடையாது. ஏன்னா எக்ஸ்பர்ட் டைவர்ஸ் மட்டும்தான் அது வழியாக போக முடியும். அதுவும் தண்ணியும் வந்து ஒரு பக்கம் ஃப்ளோ ஆகிட்டுருக்கு. ஸோ அதை நோக்கி வரணுன்னா நல்ல எக்ஸ்பர்ட் ஆகியிருக்கணும். அது முடியாத விஷயம். பசங்களுக்கு ட்ரெயின் அப் கொடுத்து கூட்டு வரணும். சரி, வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னும் பொழுது அவங்க மூஞ்சில் ஏர் ஃபேஸ் மாஸ்க் போட்டுட்டு அவங்கள வந்து மயக்கமடவே வச்சுருக்காங்க. ஏன்னா கண்டிப்பாக இருட்டு பாதையில் அவங்க இதெல்லாம் பார்க்கும்போது, அதுவும் இல்லாமல் ஒரு பதினஞ்சு நாள் பதினாறு நாள் சாப்பாடே இல்லாமல் இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய பாடி அண்ட் மைண்ட் ரொம்ப வீக்காக இருக்கும் அப்படின்றதுனால அவங்களுக்கு அந்த ஒரு மயக்க மருந்து மாதிரி கொடுத்து அந்த ரெஸ்கியூ டீம் வந்து டைவ் பண்ணி கூட்டு வராங்க. ஒருத்தர் ஒருத்தராக காப்பாற்றப்படுறாங்க. இதில் இன்னொரு சோகமான விஷயம் என்னென்னா, அந்த டைவர்ஸில் ரெண்டு டைவர்ஸ் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க போகும்போது ஒரு டைவர் வந்து இறந்து போயிட்டார். ஆக்சிஜன் சப்ளை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நடுவழியிலே இறந்து போயிட்டார். அவரை காப்பாற்ற முடியல. அது ஒரு சோகம். இருந்தாலும் பதிமூணு குழந்தைகளை காப்பாற்றி அவங்களுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் வந்து காப்பாற்றிட்டாங்க. இதனிடையே மக்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா, பொதுமக்கள் எல்லாருமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு, அந்த ரெஸ்கியூ டீமுக்கு சாப்பாடு, உணவு எல்லா வகையிலுமே அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அது ஒரு மனித நேயத்தை குறிக்குது. இதில் இன்னொரு சோகமான ஒரு விஷயம் என்னென்னா, ரெஸ்கியூ பண்ணி எல்லாருமே நல்லா இருக்காங்க. பட் அந்த யங் கோச் அவருடைய ஹெட்டு, அவங்களுடைய அந்த டீமோட ஹெட்டு வந்து நைட்டு தூங்கும்போது மாரடைப்பால் இறந்துட்டாரு. ஆனால் அது அப்போ கிடையாது, ரீசெண்டாக இப்போ ஒன் இயர் பிஃபோர் அந்த மாதிரி. இதுலேருந்து இந்த என்ன நமக்கு தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நம்ம ஒரு பதட்டமான சூழ்நிலைகள்லையும் காமாக இருந்து நம்ம அமைதியாக மெடிடேட் பண்ணியோ இல்லை நம்ம மனசை காம் பண்ணியோ நல்ல விஷயங்களை யோசிக்கும் பொழுது நமக்கு universe எவ்வளோ கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன்லேயும் கை கொடுக்கும் அப்படின்றது உண்மையான ஒரு விஷயம். பொறுமை அவசியம், நிதானம் அவசியம். அதுக்கு தான் நம்பிக்கை ரொம்ப அவசியம். நீங்களாக இருந்தால் இந்த சூழ்நிலையில் என்ன பண்ணியிருப்பீங்கன்னு யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக காமாக இருந்திருப்பீங்களா அப்படின்னு. இப்போ சின்ன சின்ன விஷயங்களுக்கே நம்ம இவ்வளோ பதட்டப்படுறோம், பயப்படுறோம்.
அதெல்லாம் அதுக்காக தான் ஒதுக்கி வச்சுட்டு அமைதியான ஒரு நிலைக்கு நீங்கள் வரணும்னா meditation பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்கிறது. அப்போ தான் நீங்கள் பீஸ்ஃபுல்லாக எந்த ஒரு விஷயத்தையும் பயங்கரமான ஒரு பிரச்சனையும் எதிர்கொள்ள முடியும். அந்த துணிவு உங்களுக்கு வரும். மேலும் உங்களுக்கு கவுன்சிலிங் வேணும்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க.
And
Brahma முகூர்த்தம் கிளாஸ் வேணும் அப்படின்னா four to five daily early morning நடக்குது, அதுக்கு வேணும்னாலும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிலேஷன்ஷிப் கிளாஸ் டிசம்பர் த்ரீலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த ரிலேட்டடாக உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா twenty one days class through Google Meet தான் உங்களுக்கு அது வேணும்னாலும் வாட்ஸ்அப்பில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.